தமிழ் சொந்தங்களுக்கு chennai vasthu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு அது போல் வெற்றியே. வாஸ்து சார்ந்த வகையில் பெங்களூர் போன்ற நகரங்களில், அதே போல் நீலகிரி சார்ந்த பகுதிகளில், சேலம் கடந்து தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பகுதிகளில், ஏன் வேலூர் பகுதிகளில் கூட இந்த சாலைகள் அல்லது இடங்கள் என்பது மேடு பள்ளங்களாக, ஒரு சரிவுகளாக, உயரங்களாக இருக்கும். அப்போ இந்த சரிவுகள் என்பது மிக முக்கியம். குறிப்பாக பெங்களூர் சுற்றுப்புற நகரத்தில் சுற்றுப்புற பகுதிகளில் கூட இந்த சரிவுகள் என்பது மிக முக்கியம். இதே இந்த சரிவுகளை பொறுத்தளவில் நான் அதிகமாக சென்னை புறநகர் பகுதிகளில் சுற்றி கொண்டு இருப்பேன் என்று சொல்லுகிற வகையில் பெரிய அளவில் அந்த சரிவுகள் என்பது பெரிய அளவில் பா பாதிப்பை கொடுப்பதில்லை, பெரிய அளவில் சரிவுகளும் இருப்பதில்லை. இப்போ குறிப்பாக இது தருமபுரி சேலம் மாவட்டம் பகுதிகளிலும், அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பகுதிகளிலும், ஈரோடு மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளிலும் இந்த சரிவுகள் என்பது, கோவை மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் இந்த சரிவுகள் என்பது, பெரிய அளவில் திருப்பூர் மாவட்டத்தில் இந்த சரிவுகள் என்பது கிடையாது. இப்போ இந்த சரிவுகளை கவனத்தில் கொண்டு ஒரு இல்லத்தை, ஒரு மனையை அமைத்துக் கொள்வது சாலச் சிறந்தது. எப்பொழுதுமே ஒரு சமமான நிலப்பரப்பு என்பது வாஸ்து வகையில் யோகத்தை செய்கிற ஒரு நிகழ்வாக இருக்கும். இந்த வாஸ்துவோட டிராவல் சர்க்குலேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அது வாஸ்து எப்படி வேலை செய்கிறது என்கிற ஒரு நிகழ்வில் பார்க்கிற பொழுது சமமான பூமியில் அது சரியான ஒரு டிராவல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மேடு பாங்கான பூமிகளில் அதனோட மாற்றம் என்பது தடைபடும் அல்லது அதிகப்படும் அல்லது குறைக்கப்படும். இப்போ இந்த நிகழ்வை தெரிந்து கொண்டு ஒரு வாஸ்து வகையில் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து கொள்வது சாலச் சிறந்தது. அந்த வகையில் சமமாக இருக்கிற பூமி ஒரு ஒரு நூறு சதவீதம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு அடுத்த நிலையில் வடக்கு சரிவுகள் என்பது சாலச் சிறந்தது. அதே போல் மூன்றாவது இடத்துல கிழக்கு சரிவுகள் இருக்கிறது, நான்காவது இடத்துல மேற்கு சரிவுகளும், ஐந்தாவது இடத்துல தெற்கு சரிவுகளும் இருக்குது. அப்போ அந்த சரிவுகள் எவ்வளவு இறங்குகிறது, அந்த சரிவுகள் நமக்கு பாதிப்பை கொடுக்குமா? தெற்கு மேற்கு சரிவுகளாக இருந்தாலும் கூட பெரிய அளவில் ஒரு இறக்கம் இல்லாது ஒரு லெவல் நம்முடைய வீட்டு மனைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மனைகளுக்கும் பெரிய சரிவுகளை கொடுக்காத அமைப்பாக இருந்தால் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். அப்போ அந்த சரிவுகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு இடங்களை வாங்குவது சாலச் சிறந்தது. குறிப்பாக இந்த பெங்களூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயகன்.